திருச்சிற்றம்பலம். மகாபெரியவாளே சரணம். மார்கழி மாதத்து இருபத்தி ஆறாவது நாள் பாடலும் பாசுரமும். திருப்பள்ளி எழுச்சி ஆறாவது பாடல். பப்பர வீட்டிருந்துணரும் நிர்நடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்பொரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பறு தேமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ திருப்பெருந்துறையுறை சிவனே, ஒப்பற்ற துறவு நிலையிலே இருந்து உள்ள நிலையினை, துறவு நிலைங்கிறது ஒப்பற்ற நிலை, அதில் இருந்து அந்த நிலையினை அறிந்தவர்கள் பிறவித்தலையினை அறுத்தவர்களாயினர் இல்லையா? அவளுக்கு மறுபிறப்புங்கிறது கிடையாது. ஒரு இது உண்டு, துறவிகளை வந்து மறுபிறப்பு கிடையாது அப்படின்னு எப்படி சொல்கிறோம்? எப்படியா இருந்தாலும் ஒரு பிறப்புன்னு எடுத்துட்டோம்னா அறிஞ்சோ அறியாமலோ சில பாவ புண்ணியங்கள் சேர்ந்துடும் கணக்கில். அப்போ அதுக்கு மறுஜென்மம் அடுத்தானே ஆகணும் அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. அதுக்கு என்ன சொல்லியிருக்குன்னா, இது புராண இதிகாசங்கள் சாஸ்திரங்கள் எதில் வேணாலும் என்ன சொல்லியிருக்குன்னா, துறவிகளை வந்து ரொம்ப ஆராதித்து குருவாக வரித்து அவள் பின்னாடி வந்து அவர் சொல்கிறத கேட்டுண்டு அதை பிளண்ட்டாக அந்த பிலீவ் பண்ணி அவளோட இதை பின்பற்றவாளுக்கு அவரோட புண்ணியங்கள்லாம் வந்து சேர்ந்துருமா. அவர் தெரியாமல் அந்த பாபங்கள் ஏதோ ஒரு ஜீவன் கால் மிதிப்பட்டு கொடுத்து ஏதோ சம்திங் நடந்தது அப்படின்னா அந்த பாபங்கள் ஏதாவது கணக்கில் இருக்கத்தானே இருக்கும். இந்த அது பேலன்ஸ் ஷீட் அந்த இது கூட அது குறைச்சல் அப்படின்லாம் இல்லாமல் சமமாக்கினா தான் பிறப்பரு நிலை வரும். அதுக்காக அந்த இது என்னவாகும் அப்படின்னு பாபங்கள் எங்கே போய் சேரும்னா அவளை தூத்துறவாளுக்கு போய் சேரும். அவளுக்கு அவளை என்ன மாதிரி திட்டி வெசு சம்மந்தம் இல்லாமல் அவளை ஏதாவது ஒரு மாட்டி விடுற சூழல்லாம் இருந்ததுன்னா அவளுக்கு போய் நிச்சயமாக அந்த பாபம் போய் சேரும் அப்படிங்கிறதான் நம்மளோட மித்தாலஜியில் சொல்லியிருக்கிறது. அதனால் அந்த பிறவித்தலையினை அறுத்தவர்களாவார் அப்படிங்கிறோம். அவர்கள் எல்லாரும் மானிடத்தாரின் இயல்பினை, மானிடர்களோட இயல்பு இருக்கு இல்லையா, அதை மைதீட்டப்பட்ட கண்களுடைய மாதர்களும் எல்லாருமே எல்லா இயல்பினரும் உங்களை வந்து வணங்குறாரே சிவனே, உமாதேவியின் மணவாளனே, சிறந்த தாமரை மலர்கள் மலர்கின்ற குளிர்ச்சியான வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே கோவில் கொண்டிருக்கும் சிவபெருமானே, இந்த பிறவியாகிய துன்பத்தை அறுத்து எம்மை ஆட்கொண்டு அருள் புரியும் எம்பெருமானே, நின் திருப்பள்ளி எழுச்சியினின்றும் திருப்பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக அப்படின்னு பாடுறார் மாணிக்கவாசகர்.
அடுத்தது திருப்பாவை. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டிலையே, மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டிலையே, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சந்நியமே, பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சந்நியமே, போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே, போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே, சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே, சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே, கோல விளக்கே கொடிய விதானமே, கோல விளக்கே கொடிய விதானமே, ஆலின் நிலையாய் அருளேலோரெம்பாவாய், ஆலின் நிலையாய் அருளேலோரெம்பாவாய். அதாவது பக்தர்கள்கிட்ட ரொம்ப அன்பு கொண்டவனே, மிகுந்த அன்பை கொண்டவனே, நீலக்கல் போன்ற நிறத்தவனே. நீலக்கல் எப்படி இருக்கும் அது மாதிரி ஒரு பளபளப்பு நிறத்தவனே, பெரிய கடலில் ஆளிலையில் மிதப்பவனே. ஆளில கிருஷ்ணர் தான் நம்ம சொல்லுவோம். அதை காப்பாத் பிரபஞ்சத்தை காப்பாற்றுறதுக்காக ஆளில மிதக்கிறதா தான் நமக்கு தெரியும். பெரியவர்களால் வழி வழியாய் மேற்கொள்ளப்படும் மார்கழி நோன்பிற்காக உலகத்தையே அதிர வைக்கும் ஒலியையும், அதாவது அவரோட பாஞ்சசன்னியத்துலேருந்து வர்ற ஒலி அவ்வளோ ஒரு அதிர்வு கொடுக்கறக்கூடியது. அதுதான் அந்த போர்க்களத்தில் அந்த சங்கொலிக்கு தான் மதிப்பு குருக்ஷேத்திர போரில். அதனால் அந்த மாதிரி ஒலியை கொடுக்குறவன் பால் சாதம் போன்ற நிறத்தை கொண்ட உன்னோட பாஞ்சஜன்ய சங்கு, சங்கு எப்படி சங்கோட வெண்மை தான் ரொம்ப பிரசித்தம். அந்த மாதிரி பால் சாதம் எப்படி இருக்கும், வெள்ளை வெளிர்னு இருக்கும். அந்த மாதிரி ஒரு மாசு மறு இல்லாத ஒரு வெண் சங்கு, அந்த அது அது மாதிரி பாஞ்சசன்னியம் மாதிரி இருக்கக்கூடிய வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் இவ பறை அறிவிக்கிறதுக்கு பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அடித்து கொடுங்கிறான். இடத்தையும் அருள் செய்ய வேண்டும். அந்த நோன்பை முடிச்சு, அந்த மார்கழி மாத நோன்பை முடிக்க போகிறோம். அந்த முடிக்கிறதுக்கு உண்டான அந்த பறை இடம் இடத்தையும் நீ தான் கொடுக்கணும். அந்த சங்கு ஊதி அதை முடிக்கணும். சங்கு எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுத்து அந்த பல்லாண்டு பாடுறதுக்கு பெரியோர்களையும் வர சொல்லி எல்லாமே நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு கிருஷ்ணன்கிட்ட ரொம்ப அருள் செய்யுமாறு ஆண்டாள் வந்து வேண்டி கேட்டுக்கிறதா இந்த பாடல் மூலம் தெரிகிறது. ஹா பெரியவாளே சரணம்.